வீவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இது CashoPOS. போன சாப்டரில் CashoPOS எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இப்போது CashoPOS எப்படி ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறது, ஒரு மெனு, மற்றபடி ஒரு ஓவர் வியூ பார்க்கலாம் வாங்க. ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதும் இந்த CashoPOS barcode icon இருக்கு இல்லைங்களா, நான் ஹைலைட் பண்ணுறேன் இல்லையா, இந்த மாதிரி ஒரு ஐக்கான் உங்களோட டெஸ்க்டாப்பில் நிறுவப்பட்டிருக்கும். இந்த ஐக்கானை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ, லோடிங் விண்டோ ஓப்பன் ஆகும். அந்த லோடிங் விண்டோ ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ் எடுத்துக்கும். அப்புறம் மெயின் லாகின் ஸ்க்ரீன் கேட்கும். ஸோ இந்த லாகின் ஸ்க்ரீனில் பை டிஃபால்ட்டாக எக்ஸ்ஒய் இசட் கம்பெனி, அந்த இந்த எக்ஸ்ஒய் இசட் அப்படிங்கிற இந்த மூணு கேரக்டர் இங்கே பாஸ்வேர்டாக இருக்குது. ஸோ இதை வந்து அப்படியே எதுவும் பண்ண வேண்டாம், leave it as it is, அப்படியே ஓகே கொடுத்துக்கோங்க. அதுக்கு பிற்பாடு இந்த யூசர் நேமில் ஒரு சில லிஸ்ட் இருக்குது. ஸோ அந்த லிஸ்ட்டை வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு சில யூசர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் மோடில் இருக்கும். ஸோ எல்லா மெனுஸும் ஷோ ஆகும். இன்னும் சில யூசருக்கு பை நார்மல் யூஸராக இருப்பாங்க, அவங்க என்ட்ரி லெவல் மட்டும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி யூசரை பேஸ் பண்ணி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஸோ அந்த யூசர் லிஸ்ட்டை என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போது leave it as it is, அப்படியே வந்து ஓகே கொடுத்துக்கோங்க. அப்படியே ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு கம்பெனிஸ் வந்து லிஸ்ட் ஆகுது. ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஒன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி மட்டும்தான் லிஸ்ட் ஆகும். நான் ஏற்கனவே மூணு கம்பெனி கிரியேட் பண்ணிட்டேன், அதனால எனக்கு மூணு லிஸ்ட் ஆகுது. ஸோ இப்போ இதை செலக்ட் பண்ணுறதுக்கு தௌசண்ட் ஒன் அப்படின்னு செலக்ட் பண்ணிங்கன்னா தௌசண்ட் ஒன் செலக்ட் ஆகும். டூ செலக்ட் பண்ணிங்கன்னா டூ செலக்ட் ஆகும். த்ரீ இன்னும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பேஜ் அப் பேஜ் டவுனும் நீங்கள் வந்து ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கலாம். நேம் ஆஃப் the கம்பெனியில் கர்சர் இருக்கணும். So page up page down. So இப்போ ஃபஸ்ட்டு கம்பெனி நான் செலக்ட் ஃபஸ்ட்டு கம் யூசர் ஐடென்டிஃபிகேஷன், இதுக்கும் பாஸ்வேர்ட் கேட்குது. இந்த பாஸ்வேர்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு கேரக்டர் எக்ஸ் அப்படிங்கிற அந்த ஃபஸ்ட்டு கேரக்டர் தான் பாஸ்வேர்ட். ஸோ அதை நீங்கள் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. எக்ஸ் அப்படின்னு என்டர் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா CashoPOS ஃபுல்லாக அப்பியர் ஆகிடும். ஸோ இதுதான் மெயின் ஸ்க்ரீன். ஸோ இப்போ இந்த மெயின் ஸ்க்ரீனில் சேல்ஸ் கிரியேஷன் பை டிஃபால்ட்டாக பாப்பப் ஆகுது. இப்போ சேல்ஸ் ஸ்க்ரீன் வந்து நம்ம சேல்ஸ் எதுவும் என்டர் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம ஐட்டம்ஸ் எதுவும் என்டர் பண்ணல. சில மாஸ்டர்ஸ் எல்லாம் செட்டப் பண்ணிட்டு தான் இந்த சேல்ஸு பர்ச்சேஸு இது எல்லாமே நம்ம பண்ண முடியும். ஸோ வாங்க போய் ம மற்ற மெனுஸை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு மெனு வந்து item master, item creation, item master. So இப்போ இதில் வந்து ஐட்டம் கிரியேட் பண்ணுறது இங்கே தான். ஸோ இதை க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த டவுன் மெனுவில் என்ன இருக்குது அப்படின்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து யூசர் ஆர் பார்ட்டி கிரியேஷன். யூசருங்கிறது நத்திங் பட் நம்மளோட எம்ப்ளாயி, பார்ட்டிங்கிறது நம்மளோட பார்ட்டி, பர்ச்சேஸ் பார்ட்டியாக இருக்கலாம் அல்லது சேல்ஸ் பார்ட்டியாக இருக்கலாம். அதாங்க sundry creditors or sundry debtors. ஓகேங்களா? ஸோ இது நெக்ஸ்ட்டு எம்ப்ளாயி லாகின். அவர் எம்ப்ளாயி எம்ப்ளாயி வந்து எந்த டைமுக்கு உள்ளே வராங்க, எந்த டைமுக்கு வெளியில் போகிறாங்க, அதை வந்து நம்ம இங்கே மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுக்கான வேஜஸும் அங்கே கால்குலேட் பண்ணுறதுக்கு ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. Time sheet time sheet grid. So employee லாகினை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணல. ஒரு மந்த்லி ஒன்ஸ் வந்து டைம் ஷீட்டை மட்டும் என்ட்ரி போடுறோம் அப்படின்னா டைம் ஷீட்டை மட்டும் என்ட்ரி போட்டு அவங்களோட ஹவர்ஸ் கால்குலேட் பண்ணி வேஜஸை கால்குலேட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக இது இது டெய்லியும் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எம்ப்ளாயி லாகின்ல போய் லாகினை செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க என்ன என்ன டைமுக்கு உள்ளே வந்தாங்க, என்ன டைமுக்கு வெளியில் போகிறாங்க அப்படிங்கிறத வந்து என்ட்ரி போட்டுக்கலாம். Then unit of measure. Unit of measure வந்து ஸோ ஏற்கனவே ஜிஎஸ்டி நாம்ஸ் படி சில யூனிட் ஆஃப் மெஷர் வந்து பை டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ இதை எதுவும் சேஞ்சஸ் பண்ண வேண்டாம். இது ஆக்சுவலாக ஜிஎஸ்டி நாம்ஸ் படி அவங்க கொடுத்துருக்கிற ஜிஎஸ்டி இது, அதை டவுன்லோட் பண்ணி நம்ம என்ட்ரி போட்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் வேறு எதுவும் என்ட்ரி போட தேவை இருக்காது. நீங்கள் என்ட்ரி போட்டிங்கனாலும் நம்ம பிற்காலத்தில் ஜிஎஸ்டியில் வந்து ஃபைலை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த யூனிட் ஆஃப் மெஷர் மட்டும்தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. மற்ற யூனிட் ஆஃப் மெஷர் நீங்கள் கொடுக்குற ஓன் யூனிட் ஆஃப் மெஷருக்கு இந்த பக்கம் ஜிஎஸ்டி மேப்பிங் கோடு என்ட்ரி போட்டு பண்ணணும். ஸோ அப்போ மட்டும்தான் நீங்கள் உங்களோட ஃபைலை சப்மிட் பண்ண முடியும் ஜிஎஸ்டி போர்ட்டலில். அதர்வைஸ் நீங்கள் சப்மிட் பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த யூனிட் ஆஃப் மெஷரை வந்து நீங்கள் எதுவுமே சேஞ்சஸ் பண்ண வேண்டாம். எல்லா யூனிட் ஆஃப் மெஷரும் அவைலபிள். ஸோ இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் ஐட்டம் கிரியேஷன். ஐட்டம் கிரியேஷனை தான் இந்த ஒரு ஒரு நியூ ஐட்டம் வந்து கிரியேட் பண்ண போகிறோம். இந்த ஐட்டம் கிரியேஷன் வந்து ஃபஸ்ட்டு டாப் மெனுவில் இங் இதுவும் அதே தான். ஸோ இதில் சப் மெனுவில் டவுன் மெனுவிலையும் இந்த ஐட்டம் கிரியேஷன் இங்கே இருக்குது, ரெண்டு பக்கமுமே இருக்குது. ஸோ எதை வேணாலும் கிளிக் பண்ணி ஐட்டம் கிரியேஷனுக்குள்ளே வந்துடலாம். தென் ஐட்டம்ஸ் மோர். இந்த ஐட்டம் கிரியேஷனோட இன்னும் கொஞ்சம் அதிகமான டீட்டெயிலை வந்து என்ட்ரி போடுறதுக்கு ஐட்டம்ஸ் மோர். ஸோ ஐட்டம்ஸ் மோரில் என்ன என்ட்ரி போடுவோம் அப்படின்னு சொன்னால் அதோட cost price, opening stock, opening stock value, rack number. Rack number mean nothing but நீங்கள் எந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோ அண்ட் பே இதை வந்து நீங்கள் இங்கே என்ட்ரி என்ட்ரி போட்டுக்கலாம். இப்போ எதுக்கு அந்த இந்த பர்டிகுலர் ஐட்டத்துக்கு ரிவர்ஸ் டேக்ஸ் ஏதாவது இருக்கா? ரிவர்ஸ் டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த ரிவர்ஸ் டேக்ஸ் வந்து நீங்கள் எஸ் எஸ் கொடுக்கணும். நார்மலாக நோ கொடுத்துருப்பீங்க. ரிவர்ஸ் டேக்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா எஸ் கொடுக்கணும். அந்த ரிவர்ஸ் டேக்ஸ் யாருக்குன்னா நம்மளோட சப்ளையருக்கும் சேர்த்து நாமளே டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அது வந்து ரிவர்ஸ் டேக்ஸ். அலர்ட் அலர்ட் வந்து இந்த ஸ்டாக் வந்து நான் எத்தனை ஐட்டம் குறைஞ்சா நான் பை பண்ணணும் அப்படிங்கிற வந்து இப்போ ஒரு ஃபைவ் ஃபைவ்னு இங்கே கொடுத்துருக்கீங்க அப்படின்னா எப்போ வந்து ஃபைவ்க்கு கீழே ஸ்டாக் வருதோ அப்போ வந்து உங்களுக்கு அலர்ட் வரும். ஸோ அது வந்து ஸ்டாக் அலர்ட்டுக்கு. ஆக்டிவ், இந்த ப்ராடக்டை வந்து நான் இனி ஃப்யூச்சரில் வந்து கண்டினியூ பண்ணலை.
அப்படின்னா இந்த ஆக்டிவ் ஆக்டிவ் ஸ்டேட்டஸை வந்து நோ கொடுத்துருங்க. நார்மலாக எஸ்ன்னு இருக்கும். ஸோ இதை வந்து நோன்னு கொடுத்துட்டிங்கன்னா, ஆக்டிவ் நோ கொடுத்தீங்கன்னா ஃபர்தராக வந்து உங்களுக்கு இந்த ஐட்டத்தை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது, சேல்ஸ் பண்ண முடியாது. ஸோ இது வந்து items more. Then inner item creation. இந்த இன்னர் ஐட்டம் கிரியேஷன் வந்து மெயின் ஐட்டத்துக்கு என்னென்ன இன்னர் ஐட்டம் கிரியேட் பண்ண போகிறோம். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதை வந்து ஒரு ஐட்டம் வந்து அடுத்த அடுத்த இதில் வந்து என்ட்ரி போட்டு காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு இது புரியும். ஸோ இன்னர் ஐட்டம் கிரியேஷன் வந்து ஹெடர் ஐட்டம் செலக்ட் பண்ணி அதுக்கு வந்து ஒரு இன்னர் ஐட்டம் கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு then margin and cost factor. So ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம ஒரு மார்ஜின், அதாவது லேண்டிங் காஸ்ட் இருக்குது, அதில் வந்து டேக்ஸ் இருக்குது, ஸோ அதில் வந்து நம்ம பேக்கிங் சார்ஜஸ் இருக்குது, கார்டு சார்ஜஸ் இருக்குது. ஸோ இன்னும் வந்து அதற்கு கூடுதலாக சில சார்ஜஸ் எல்லாம் வந்து நம்ம காஸ்ட்டை வந்து ஒரு ப்ராடக்டோட காஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அப்போ அந்த ப்ராடக்டோட காஸ்ட்டை வந்து நம்ம எக்ஸாக்டாக இங்கே வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இதை கால்குலேட் பண்ணி நம்ம காஸ்ட்டை வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி நம்ம செல்லிங் ப்ரைஸும் இதை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இந்த பர்பஸ்க்காக இது இந்த இங்கே பண்ணுற எந்த ஒரு சேஞ்சஸும் எந்த ஒரு விண்டோவிலையும் வந்து அஃபெக்ட் ஆக போகிறதில்ல, இம்பேக்ட் எதுவும் இருக்க போகிறதில்ல. ஜஸ்ட் ஃபார் உங்களோட நாலேஜுக்கு, ஒரு ப்ராடக்ட்டுக்கு நம்ம என்ன காஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம், என்ன செல்லிங் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணி நம்மளோட செல்ஃப் அனாலிஸ்க்கு மட்டும் இதை பயன்படுத்த போகிறோம். Then income and expenses title. So இங்கே வந்து இன்கம் அண்ட் எக்ஸ்பென்சஸ் என்னென்ன டைட்டிலில் வந்து நம்ம இன்கம் உள்ள வர இன்கம் அல்லது நம்ம செலவினங்கள் இதெல்லாம் வந்து ஒரு லெட்ஜர். ஸோ இங்கே வந்து லெட்ஜரை வந்து நம்ம கிரியேட் பண்ணிக்க போகிறோம். இந்த லெட்ஜருக்கு வந்து நம்ம என்ட்ரி போட போகிறோம். ஸோ இதை வந்து எப்படின்னு பார்ப்போம். இவே பில் இவே பில் பை நார்மலாக வந்து மோர் தேன் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் உங்களோட ப்ராடக்ட் வந்து more than twenty twenty kilometres தாண்டி ஒரு வேன்லேயோ அல்லது கூட்ஸ் கேரியர்லேயோ நீங்கள் அனுப்புகிறீங்க, அல்லது உங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து வேல்யூ வந்து fifty above fifty thousand. So இந்த மாதிரி சில ஜிஎஸ்டி நாம்ஸில் வந்து சில ரூல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அனுப்பும்போது கண்டிப்பாக இவே பில் போடணும். இந்த இவே பில்லை வந்து இங்கே போட்டுட்டு இந்த இவே பில்லுக்கு ஜேசன் ஃபார்மேட் எடுத்து அந்த ஜேசன் ஃபார்மேட்டை வந்து கவர்மெண்ட் போர்ட்டலில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு நீங்கள் அந்த அந்த இவே பில் ப்ளஸ் இந்த இன்வாய்ஸையும் சேர்த்தி அந்த கெரியர்காரங்க யார் அந்த கூட்ஸ் எடுத்துகிட்டு போகிற கெரியர் அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுக்கணும். ஸோ அது இப்போ வந்து இந்த இவே பில்லும் mandatory.
இது வந்து சேல்ஸ் சேல்ஸ் கிரியேஷன். தென் வந்து பர்ச்சேஸ். பர்ச்சேஸில் வந்து நம்ம என்ன ப பை பண்ண போகிறோமோ ஸோ அந்த என்ட்ரி பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்து பர்ச்சேஸில் வந்து சிம்பிள் பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம், டீட்டெயில் பர்ச்சேஸ் ரெண்டுமே போட்டிருக்கோம். டீட்டெயில் பர்ச்சேஸில் பர்ச்சேஸில் வந்து discount, G S T, so M R P, price, manufacturer யார், எக்ஸ்பைரி டேட் என்ன, பேட்ச் நம்பர் என்ன, ஸோ இது எல்லாமே வந்து டீட்டெயில் பர்ச்சேஸில் என்ட்ரி போட்டுக்க முடியும். நார்மலாக டீட்டெயில் பர்ச்சேஸில் வேண்டாம், எனக்கு தேவையே இல்லை அப்படின்னா நம்ம வந்து சிம்பிள் பர்ச்சேஸில் வந்து நம்ம என்ட்ரி போட்டுக்கலாம். அதே மாதிரி sales return, purchase return. Sales return உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பர்ச்சேஸ் ரிட்டனும் நம்ம வந்து இதில் என்ட்ரி போட்டுக்கலாம். டெபிட் நோட், கிரெடிட் நோட் ரெண்டுமே வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ then வந்து இது வந்து ஒரு மெனு. ஸ்டாக்கை வந்து ரீபில்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ஏதாவது ஸ்டாக் வந்து வேரியேஷன் வந்துடுது, நம்ம ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா மோஸ்ட்லி நீங்கள் வந்து இந்த ஸ்டாக் ஸ்டாக்கை வந்து ரீபில்ட் பண்ண தேவை இருக்காது. ஸோ இன்வென்ட்ரிங்கிறது வந்து ஒரு ரிப்போர்ட். ஸோ அங்கே வந்து இன்வென்ட்ரி வந்து உங்களோட ஃபுல் இன்வென்ட்ரியும் லிஸ்ட் ஆஃப் இன்வென்ட்ரியும் காட்டும். அதே மாதிரி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி வந்து என்ன பே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது, டே புக்கு, சேல்ஸ் டீட்டெயில் என்ன, பர்ச்சேஸ் டீட்டெயில் என்ன, ஸ்டாக் அலர்ட் ஸ்டாக் அலர்ட் என்ன வருது, அல்லது நம்ம வந்து ஸ்டாக் அலர்ட் படி வந்து ஸ்டாக் அலர்ட்டை பார்க்கலாம். இல்லை எல்லா ஸ்டாக்கையும் நம்ம பார்க்குறோன்னா இல்லை ஆல் ஸ்டாக் கொடுத்து எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி கிரெடிட்டார்ஸ் ரிப்போர்ட், நம்ம என்னென்ன வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து நம்ம வந்து பணத்தை கொடுக்கணும், என்ன நம்மளோட சப்ளையருக்கு கொடுக்க கொடுக்க வேண்டிய பணம் எவ்வளோ, ஸோ அந்த ரிப்போர்ட்ஸை நம்ம இங்கே எடுத்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி டெப்டார்ஸ் ரிப்போர்ட், நம்மளோட கஸ்டமர் நம்மளோட கஸ்டமர் எல்லாம் எல்லாத்துக்கும் கிரெடிட் சேல்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த கிரெடிட் சேல்ஸ் வந்து எவ்வளவு, என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு கிரெடிட் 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 சேல்ஸ் வந்து நம்ம இங்கே பார்த்துக்கலாம். அதே மாதிரி orders orders like that same sales screen மாதிரி ஒரு பர்ச்சேஸ் ஸ்க்ரீன் மாதிரி ஒரு ஸ்க்ரீன் இருக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம எப்படி வேணாலும் ஆர்டர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் டேக்கில் வந்து இந்த மெனு இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு இது இது பாப்பப் ஆகும். இதில் ஸ்டாக் லெஸ் தேன் ஸ்டாக் வந்து இப்போ கையில் வந்து ரெண்டு குவான்டிட்டிக்கு கீழே இருக்கிறத மட்டும் காட்டுங்க அப்படின்னு சொல்கிறோம், which mean two அப்படின்னு என்டர் பண்ணுறது. அதே மாதிரி சேல்ஸ் குவான்டிட்டி கிரேட்டர் தென், சேல்ஸே இல்லாத குவான்டிட்டியை நம்ம ஸ்டாக்கில் எடுக்க போகிறது இல்லை. நம்ம அதிகமான ஸ்டா சேல்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு சேல்ஸ் வந்து ஒரு பத்து சேலுக்கு மேலே இருக்கிறது, அந்த அந்த குவான்டிட்டி மட்டும் லோட் பண்ணீங்க அப்படின்னா இந்த கிரிட்டில் லோட் ஆகிடும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த ஆர்டர் வந்து எந்த சப்ளையருக்கு நீங்கள் அனுப்பணுமோ அனுப்பிச்சிடலாம். ஃப்யூச்சரில் அதே சப்ளையர் வந்து அதே ஆர்டரை வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் பில் கொடுப்பாரு. ஸோ அப்போ வந்து நீங்கள் ஈஸியாக வந்து பர்ச்சேஸில் வந்து இந்த ஆர்டர் டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ட்ரி என்ட்ரி எல்லாம் எதுவும் போடவே தேவையில்லை. ஸோ இந்த ஆர்டரையே அங்கே பர்ச்சேஸில் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான வேலை முடிஞ்சது.
அதுக்கப்புறம் ஜிஎஸ்டிஆர் ஒன் ரிட்டர்ன்ஸ். இங்கே ஜிஎஸ்டிஆர் ஒன் ரிட்டர்ன்ஸில் பார்த்தீங்கன்னா B to B invoice, B to C others, B to C large invoices, nil rated supplies, H S N wise summary, debtor creditor notes, document issued. So இது எல்லாமே வந்து ஜிஎஸ்டி போர்ட்டலுக்கு நம்ம சப்மிட் பண்ண ம மந்த்லி ஒன்று டு பதினொன்று சப் பண்ண வேண்டிய ஒன்று டு பதினொன்று சப்மிட் பண்ண வேண்டிய இனங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் இங்கே வந்து கொடுத்தீங்க அப்படின்னா இதை வந்து ஜிஎஸ்டியாக சிஎஸ்வியாக டவுன்லோட் பண்ணி ஆடிட்டர்கிட்ட கொடுக்கலாம், அல்லது ஜேஎஸ்என்னாக க்ரியேட் பண்ணி நாமளே கூட உள்ளே சப்மிட் பண்ணிக்கலாம் ஜிஎஸ்டி போர்ட்டலில். இது வந்து உங்களோட சாய்ஸ். ஸோ அதே மாதிரி டே எண்டு, ஒவ்வொரு நாளும் வந்து டே எண்ட் க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ஒன்ஸ் டே எண்ட் க்ளோஸ் பண்ணிக்கிட்டால் கரெக்ஷன்ஸ் பண்ண முடியாது. So day end. அதே மாதிரி எஸ்டிமேஷன். எஸ்டிமேஷன் வந்து நம்ம ஒருத்தருக்கு வந்து பில் போட பில் போடலை, ஸோ அவங்களுக்கு வந்து என்ன எஸ்டிமேஷன் மட்டும் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் எஸ்டிமேஷன் மட்டும் இங்கே பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெனு பார்த்தாச்சு. தென் வந்து இன்கம் அண்ட் எக்ஸ்பென்சஸ். இந்த இன்கம் அண்ட் எக்ஸ்பென்சஸ் வந்து டெய்லி நம்மளோட ஷாப்பில் நம்மளோட கம்பெனியில் நடக்கிற இன்கம் அண்ட் எக்ஸ்பென்சஸ் வந்து என்ட்ரி போடுறதுக்கு. ஸோ இதை வந்து இந்த மெனுவில் இந்த title income and expenses title create பண்ணீங்க அப்படின்னா அந்த டைட்டில் வந்து ஸோ லெஜர், இந்த டைட்டிலுங்கிறது வந்து nothing but it is ledger. இந்த லெஜர் வந்து இங்கே அப்பியர் ஆகும். ஸோ இந்த அந்த லெஜரை வந்து இங்கே வந்து நீங்கள் லெஜரை செலக்ட் பண்ணிவிட்டு அது இன்கம் அண்ட் எக்ஸ்பென்சஸ் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ட்ரி போடுவீங்க. தென் பிரிண்ட்டு. இந்த பிரிண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட எல்லா ரிப்போர்ட்ஸும் இதில் அவைலபிளாக இருக்குது. அந்த ரிப்போர்ட்டை வந்து சிஎஸ்வி ஃபார்மேட், எக்ஸல் ஃபார்மேட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். கிரெடிட்டார்ஸ் ரிப்போர்ட், நம்ம சப்ளையருக்கு கொடுக்க வேண்டிய பணம், அதை வந்து ஏரியா வைஸ் வந்து நீங்கள் இதில் இதில் என்ன ஷோ ஆகுதோ அதை அப்படியே வந்து ஒரு எக்ஸல் சீட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். எக்ஸல் சீட்டில் எடுத்து நம்ம ஏரியா வைஸ் ஃபில்டர் பண்ணிக்கலாம். கிரெடிட் டேஸ் வைஸ் ஃபில்டர் பண்ணிக்கலாம். யார் அதிகமாக கடன் வாங்கியிருக்காங்க, கடன் கொடுக்கணும், சாரி கடன் யாருக்கு அதிகமாக நம்ம வாங்கியிருக்கிறோம் அவங்களுக்கு கொடுக்கணும், இது எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி டெப்டர்ஸ், டெப்டர்ஸில் வந்து நம்ம நம்ம அதிகமாக யாருக்கு லோன் கொடுத்தோம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அது ஏரியா வைஸ் டீட்டெயில் எடுத்துக்கலாம். இது எல்லாமே இங்கே எஸ்டிமேட் எஸ்டிமேட் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்குறோம், என்னென்ன எஸ்டிமேட் கொடுத்துருக்குறோம், நாளைக்கு ஃபியூச்சரில் வந்து அந்த எஸ்டிமேட்டுக்கு வந்து சேல் பில் போட போகிறோம் அப்படின்னா அந்த எஸ்டிமேட்டை வந்து நம்ம இங்கே வெரிஃபை பண்ணிக்கலாம். அந்த எஸ்டிமேட் வந்து யார் என்ன யாருக்கு எவ்வளோ கொடுத்தோன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஐட்டம் வைஸ் சேல்ஸ், ஒரு ஒரு ஐட்டம் வைஸ் சேல்ஸ் வந்து நம்ம இங்கே பார்த்துக்கலாம். ஒரு ஒரு ஐட்டமுக்கும் அந்த ப இந்த பர்டிகுலர் டேட் ரேஞ்ச் செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பர்டிகுலர் நாளில் எந்த ஐட்டம் அதிகமாக விற்றுது, ஸோ அதை வந்து நம்ம இங்கே பார்த்துக்கலாம். அதோட ரேட் என்ன, அமௌண்ட் என்ன, டேட் என்ன, எத்தனை பில்ல எத்தனை பில்லில் வந்து எத்தனை பேர் அதை வாங்கியிருக்காங்க, எத்தனை பில் போட்டிருக்கோம் அந்த ஐட்டத்துக்கு, அதை வந்து இங்கே பார்த்துக்கலாம். அதே தாங்க ஐட்டம் வைஸ் சேல்ஸு, ஐட்டம் வைஸ் பர்ச்சேஸ் ரெண்டும் அதே தான். பர்ச்சேஸ் ரிட்டனும் அதே தான். சேம் ஆர்டர்ஸ் அதே தான். என்னென்ன ஆர்டர் வந்து இன்றைக்கி ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம். லோ ஸ்டாக், இந்த லோ ஸ்டாக் வந்து நம்ம ஏற்கனவே ஐட்டம் மாஸ்டரில் சொன்னோம் இல்லைங்களா, ஸ்டாக் அலர்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா. அங்கே வந்து நீங்கள் ஒரு ஃபைவ் ஸ்டாக்ஸ் வந்து ஃபைவ் ஸ்டாக்குக்கு வந்து அஞ்சு ஸ்டாக் வந்து ரீச் ஆகும்போது எனக்கு அலர்ட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்கே லிஸ்ட் ஆகிடும். அது சேல்ஸ் டீட்டெயில், இன்னைக்கு சேல்ஸ் டீட்டெயில் என்ன, இன்வாய்ஸ் நம்பர் என்ன, டிஸ்கவுண்ட் என்ன, ஜிஎஸ்டி என்ன, சேல் அமௌண்ட் என்ன, சேல்ஸ் சேல்ஸ் குவான்டிட்டி என்ன, டேக்ஸ் கோட் என்ன, இன்க்ளூசிவ் டேக்ஸா எக்ஸ்க்ளூசிவ் டேக்ஸா, சேல்ஸ் டைப். இதில் சேல்ஸ் டைப்னா நிறைய சேல்ஸ் டைப் இருக்குது. அந்த அந்த சேல்ஸ் டைப் எல்லாம் இங்கே வந்து அதே மாதிரி அதே மாதிரி தான் பர்ச்சேஸ்க்கும். தென் இன்றைக்கி தான் கேஷ் புக்கு. கேஷ் புக்னால் நம்ம கையில் எவ்வளோ கே சேல்ஸு கையில் கேஷ் இன் ஹேண்ட் எவ்வளோ கையில் இருக்குது. அதே மாதிரி பேங்க்கில் இன்னைக்கு இன்னைக்கு தான் சேல், இந்த டேட்டில் இன்னைக்கு இந்த டேட்டில் என்ன டேட் ரேஞ்ச் செலக்ட் பண்ணுறோமோ அந்த டேட் அந்த டேட்டில் பேங்க்கில் என்ன இருக்குது. ஸோ இது வந்து இந்த மெனு ஓவர். ஸோ then அதே மாதிரி டெப்டார்ஸ் ரிசீவபிள் அக்கௌண்ட். டெப்டார்ஸ் வந்து இந்த டெப்டார்ஸ் பார்ட்டி நம்ம எங்கே க்ரியேட் பண்ணுவோம் அப்படின்னா யூசர் பார்ட்டி கிரியேஷனில் இங்கே வந்து டெப்டார்ஸ் அப்படின்னா என்ன, சேல்ஸ் பார்ட்டி. அதே மாதிரி கிரெடிட்டார்ஸ் அப்படின்னா என்ன, purchase party, purchase party creditors. So அப்போ அந்த அந்த பார்ட்டிஸோட அக்கௌண்ட்ஸ் மெயின்டெனன்ஸ் வந்து நீங்கள் கிரெடிட் பில் போட்டீங்க அப்படின்னா அந்த கிரெடிட் ஆனது இங்கே வந்து ஸ்டோ இறங்கியிருக்கும். இந்த கிரெடிட் அமௌண்ட் எவ்வளவு, என்ன டீட்டெயில் எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ இதை தான் நீங்கள் வந்து நாளைக்கு வந்து கலெக்ஷன் பண்ண போகிறது அல்லது வந்து நம்ம நாம் வந்து கொடுக்க வேண்டியது. இது வந்து டெப்டார்ஸ் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வர வேண்டிய ப பணம், நம் கடனாளிகள், அது வந்து கம் நம்மளுக்கு கொடு திருப்பி வர வேண்டிய பணம். இந்த இந்த இடத்துல வந்து நீங்கள் சேல் பில் போடும்போது கிரெடிட் சேல் பில் போட்டிங்கன்னா இங்கே வந்து என்ட்ரி இறங்கியிருக்கும். இதே தான் பர்ச்சேஸ். இது வந்து கிரெடிட்டார்ஸ். இப்போ வந்து நீங்கள் சப்ளையர்கிட்ட இருந்து கிரெடிட் கிரெடிட்டில் கூட்ஸை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ கிரெடிட்ஸ் என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து இறங்கியிருக்கும். ஸோ அதை வந்து நம்ம திருப்பி சப்ளையருக்கு கொடுக்கணும். ஸோ இது வந்து கிரெடிட்டார்ஸ். தென் வந்து எக்ஸிட் பட்டன், எக்ஸிட் பேக்கப்னு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா டூல் டிப்பில் வந்து எக்ஸிட் பேக்கப்னு இருக்குது. ஸோ இந்த எக்ஸிட் பேக்கப் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த எக்ஸிட் பேக்கப் கொடுத்தீங்கன்னா அந்த அந்த கம்பெனியோட எக்ஸிட் பேக்கப் ஒரு ஒரு டேட்டா பேஸை வந்து பேக்கப் எடுத்து எங்கே வைக்கும் அப்படின்னாக்க இ கோலனில் இந்த பேக்கப் அப்படிங்கிறதுக்குள்ள உங்களோட ஸ்கிரிப்டை வந்து டெய்லியும் வந்து பேக்கப் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ எவ்ரிடே நம்ம வந்து இந்த மாதிரி எக்ஸிட் கொடுத்துட்டு போகணும். மறுபடியும் நான் ஓப்பன் பண்ணுறேன். X Y Z company.
ஸோ அதே மாதிரி இதில் வந்து ஜஸ்ட்டு ஹெல்ப்புக்கு ஹெல்ப் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ஹெல்ப் நம்பருக்கு உங்களுக்கு நாங்கள் எப்போ அவைலபிளாக இருப்போம். ஸோ நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களோட டவுட்டை கேட்டுக்கலாம். ஸோ நீங்கள் அதுக்கு வந்து இந்த இந்த விண்டோவில் நம்பர் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி கம்பெனி கிரியேஷன், இது நெக்ஸ்ட் வந்து கம்பெனி கிரியேஷன். இது வந்து கம்பெனி கிரியேஷன். ஸோ இங்கே போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட புது கம்பெனி வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ நியூ கம்பெனின்னு கொடுத்துட்டு ஸோ ஒரு கம்பெனி க்ரியேட் பண்ணிவிட்டு சேவ் அடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு புது கம்பெனி க்ரியேட் ஆகி இந்த மெனுவில் வருது இல்லைங்களா, இந்த மெனுவில். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கம்பெனி கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த கம்ப இந்த மென் இந்த மெனுக்கு எப்படி வர்றது அப்படின்னா மறுபடியும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை தொட்டிங்கன்னா இது கம்பெனின்னு கம்பெனி கம்பெனி எல்லா எல்லா கம்பெனியும் லிஸ்ட் பண்ணி காட்டும். ஸோ இதில் இருக்குது. ஸோ இதை இதில் வந்து ஃபஸ்ட்டு கேரக்டர் தான் எப்போவுமே நான் பாஸ்வேர்டாக வச்சுருக்கோம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு கேரக்டர் கிளிக் பண்ணிவிட்டு உள்ள என்டர் ஆகிக்க வேண்டியது. ஸோ இப்போ வந்து நம்ம ஓவராலாக மெனுஸை வந்து ஓவராலாக மெனுஸை பார்த்துட்டோம். இப்போது அடுத்தது வந்து ஒரு ஐட்டம் க்ரியேட் பண்ணி நம்ம சேல்ஸ் எப்படி பண்ணுறது, பர்ச்சேஸ் எப்படி பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஐட்டம் க்ரியேட் பண்ணுவோம், அதுக்கு சப் ஐட்டம் க்ரியேட் பண்ணுவோம், பர்ச்சேஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.